என் அன்பான அன்பே, உங்களுக்காகவே நான் எழுதிய இந்த கடிதத்தை நீங்கள் நேரம் ஒதுக்கி வாசிக்க முடிவு செய்திருப்பதைக் காண்கிறேன். மிக நீண்ட நாட்களாக நான் உங்களிடம் சொல்ல விரும்பிய பல விஷயங்கள் உள்ளன. அவற்றை உங்கள் இதயத்திற்கு அருகில் வைத்திருக்க நான் அவற்றை எழுத முடிவு செய்தேன். முதலில், நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீ பிறந்த நாள் முதல் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகவில்லை, உன்னை கைவிடவில்லை. என் கண்கள் எப்பொழுதும் உன் மீதுதான். நான் உன்னிப்பாக கவனித்தேன். உன்னை பற்றி எனக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் திட்டமிடுவதில் மகிழ்ச்சி இருந்தது. உங்களுக்காக திட்டமிடப்பட்ட அனைத்தையும் நீங்கள் முழுமையாக பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீங்கள் பிறந்த தருணத்திலிருந்து உங்களின் ஒவ்வொரு தேவைக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதை நீங்கள் காண்கிறீர்கள். உதாரணமாக, உங்கள் மீதான என் அன்பை சந்தேகிக்க வேண்டாம். உன் வலியின் நடுவிலும் நான் இருக்கிறேன். நீங்கள் பார்த்த மற்றும் அனுபவித்த அனைத்தும் நான் பார்த்த மற்றும் கடந்து வந்திருக்கிறேன். இந்த வார்த்தைகளை நீங்கள் படிக்கும்போது கூட நான் உங்களுக்கு எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரிந்தால், பலமுறை நான் உன்னை மெதுவாக தொட்டு என் பக்கம் திரும்பி என் பெயரை கூப்பிடும் வரை காத்திருந்தேன். ஒவ்வொரு முறையும் நான் ஒரு நித்திய உறவை தொடங்குவோம் என்ற எதிர்பார்ப்பு மற்றும் மகிழ்ச்சியுடன் காத்திருக்கிறேன். நான் உங்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட அனைத்தையும் உங்களுக்கு கொடுக்கவும் திரும்பவும் உங்களுக்கு வழங்கவும் காத்திருந்தேன். நீங்கள் கடந்து வந்த போராட்டங்கள் என்னிடமிருந்து அல்ல, உண்மையை பறிப்பவரிடமிருந்து. உனது பிறப்புரிமை, உனது ஆஸ்தி பரலோகத்திலிருந்து வந்ததே தவிர இவ்வுலகிற்குரியதல்ல. நீங்கள் என்னை விட்டு விலகிய அந்த காலங்களில் கூட நான் இன்னும் காத்திருந்தேன். இந்த கடிதத்தை படிக்கும் நாள் வரும் என்று எனக்கு தெரியும். இந்த வார்த்தைகளில் உங்கள் கண்கள் நகர்வதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் அமைதியாக, பொறுமையாக உட்கார்ந்து நீங்கள் என் பெயரை அழைப்பதற்காக காத்திருக்கிறேன். ஒரு நொடியில் நான் உள்ளே வந்து இந்த உலகத்தின் இருள் மற்றும் அவநம்பிக்கை அனைத்தையும் நீக்கி உங்களுக்குள் அனைத்தையும் புதியதாக்குவேன். நான் உலகின் ஒளி. நான் என் ஒளியை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வெளியில் பார்த்து காத்திருப்பதற்கு பதிலாக பிரகாசமாக பிரகாசிக்கும் உங்கள் உள்ளத்தில் இருக்க விரும்புகிறேன். இந்த வாழ்க்கையில் பல கதவுகளுக்கு பல திறவுகோல்கள் உள்ளன. ஒவ்வொரு கதவையும் திறக்கும் அல்லது மூடும் திறவுகோல் நான்தான். உங்களுக்கு வாழ்வு கிடைக்கவும் அதை மிகுதியாக பெறவும் வந்தேன். நீங்கள் வீட்டிற்கு வருவதற்காக எங்கள் தந்தை காத்திருக்கிறார். அன்பு, கிறிஸ்தவ சமயத்தை தேரோற்றுவித்தவர்.